ஊரில் ஒரு டிவியில் ஒரு நிகழ்ச்சி வருது, BIG BOSS. அதில் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஏன்? எங்கே பார்த்தாலும் என்ன இருக்கும்? கேமரா இருக்கும். நீ இப்படி திரும்பினா அங்கே ஒரு கேமரா பார்க்கும், இப்படி திரும்பினா அங்கே ஒரு கேமரா பார்க்கும். கெட்ட வார்த்தை பேச முடியுமா? சொல்லுங்க, பேச முடியுமா? அங்கே வச்சு பேச முடியுமா? கஷ்டப்பட்டு 100 நாள் காப்பாற்றிக்கிட்டு வெளியில போன பிறகு வேணா மொத்த கெட்ட வார்த்தையும் பேசிக்கலாம். ஏன்னா நம்மளை யாரும் பார்க்கலன்னு. நம்மளை எப்பயும் ஒரு கேமரா பார்க்குதுன்னு தெரிஞ்சுன்னா நம்ம பேசுறது, நம்ம நடக்கிறது, நம்ம பார்க்கறது எல்லாவற்றிலையும் ஒரு கண்ட்ரோல் இருக்கா இல்லையா? நான் கேட்குறேன், உங்களை எப்பொழுதும் பார்க்கிற ஒரு கண் மேலே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வீட்டில், உங்கள் ஆஃபீஸில், யாருமே இல்லாத தனியான நேரத்தில் நான் கேட்குற மொபைல் எடுத்து நீங்கள் பார்க்குறீங்களே பிள்ளைங்க, என்ன பார்க்குறீங்கிறத உங்கள் அப்பா அம்மா பார்க்காம இருக்கலாம், அல்லது ஓரமாக ஒளிஞ்சு நின்று நீங்கள் யாருக்காவது SMS அனுப்பலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் உங்களை ஒரு கண் பார்த்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வீட்டில் இருக்குது அந்த கேமரா. வீட்டில் போய் தேடி பாருங்க, எங்கே இருக்குது அந்த கேமரான்னு. அல்லேலூயா. பைபிள் சொல்லுகிறது, தாவீது சொல்றான், என் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி இருக்கிறேன். அல்லேலூயா. யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். திரும்ப திரும்ப சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அங்க ஒரு பெண் பிடிச்ச அவளை அந்த என் படுக்கைக்கு வா அப்படின்னு இழுக்கிறா. கெட்ட பாவம் பண்ணோம், வீட்டுல யாருமே இல்லை. நல்ல கவனிங்க, வீட்டுல யாருமே இல்லை, எல்லா வேலைக்காரங்களும் போயிட்டாங்க, எஜமான் போயிட்டாரு. இந்த பெண் அவளை பிடித்து இழுக்கிறாள். இழுக்கும் போது அவன் சொல்றா, ஏய், நீ எஜமானுடைய மனைவியா இருக்கிறதுனால உன்னைய மாத்திரம் தான் எனக்கு உன் எஜமான் விட்டு வச்சிருக்கிறாரு, மிச்சம் எல்லாவற்றையும் என் கையில கொடுத்திருக்கிறாரு, நான் எப்படி என் எஜமானுக்கு துரோகம் செய்வேன்? அப்படி சொல்லல யோசேப்பு. ஏன் பாவம் செய்யலன்னா எஜமானுக்கு உண்மையா இருக்கிறதுக்காக பாவம் செய்யாமல்ல. அவன் சொன்னா, நான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்து என் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? கையை தட்டுங்களேன், அல்லேலூயா. அந்த வீட்டுல யாருமே இல்லை, ஆனால் தன்னை உண்டாக்கின தன் சிருஷ்டிகர் அந்த வீட்டுல தன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்ங்கிற உணர்வு யோசேப்புக்கு இருந்துச்சு. He is the big boss. அல்லேலூயா. சொல்லுங்களேன், கையை உயர்த்தி அல்லேலூயா. உங்க வீட்டுல ஒரு BIG BOSS இருக்கிறார், யாரு? கையை உயர்த்தி சொல்லுங்க, நீங்க தான்ப்பா என்னுடைய BIG BOSS. அவர் தானே எஜமானு, அப்படி தானே பாடுறோம், எஜமானனே என் இயேசு ராஜனே பாடுறீங்கல்ல, அவர் தான் பாஸ். அவர் தான் எல்லா பாஸுக்கும் மேலான பாஸ், அவர் தான் BIG BOSS. அல்லேலூயா. அவர் என்ன பண்றாரு? எப்பொழுதும் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாராம். பைபிள் ஒரு வசனம் இருக்கு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. உன் பொண்டாட்டி அடிக்கும் போது நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, அடிக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ கெட்ட வார்த்தையில பேசும்போது நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்பா அம்மாவுக்கு தெரியாம படத்தை ஏதாவது வீடியோ பார்க்கும்போது போலியோ என்ன பண்றாரு? நான் உன்னை விட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஸ்கூல்ல அப்பா அம்மா பார்க்கல, பக்கத்து பையன்கிட்ட இருந்து பேனா வேகமா எடுத்து பென்சில் எடுத்து உள்ள சொருகும் போது கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையை, ஒண்ணு நம்ம நல்லா தெரிந்து கொள்ளணும். யார் என்னை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறாரோ அவர் நிச்சயமா கர்த்தருக்கு முன்னாடி தான் லைஃபை ஒழுங்கா வச்சுக்கணும்னு நினைப்பார். அல்லேலூயா.